Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனும், உயிர்த்தெழுதலும் ஜீவனும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை என்ன சொல்றான்னு பார்ப்போம். யோவான் 11வது அதிகாரம் 25வது வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆமீன். அங்க லாசரு மரித்த நிலைமையில ஆண்டவர் அங்க மார்த்தாள் மரியாதை பார்த்து, அந்த மார்த்தாள் வந்து அழுது கொண்டு இருக்கச்சு, ஏசப்பா நீங்க எங்க கூட இருந்தீங்கனாக்க இந்த இடத்துல லாசரு மரிச்சிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்றச்சு. அதற்கு அவர் சொல்றார், அவர் ஆட்டி தேட்டி அவர் கொடுக்குற வார்த்தை, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாய் இருக்கேன். அதாவது இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னாடி, அவர் மரணத்தை ஈயறதுக்கு முன்னாடி, அவர் உயிரடையறதுக்கு முன்னாடி அவர் அவரை குறித்து தேவநாம மகிமை கேட்டு அவர் சொல்ற சாட்சி இது. அப்ப யார் உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் மரித்த நிலைமையில இருக்கோ அந்த விஷயத்தை பார்த்தே சொல்லுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறபடியால இந்த விஷயத்துல இயேசுவின் உயிர்த்தெழுதலும் ஜீவனும் வந்து இறங்குவதாக என்று சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பானாக்கா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம விசுவாசிக்கிறச்சே நம்ம இங்க பிசிக்கலா நம்ம ஒரு மரணம் எய்தாலும் நித்திய ஜீவனை அடையும்படி, நித்திய நரகத்துக்கு போகாதபடிக்கு அவரோட உயிர்த்த வல்லமையில நம்ம பங்கு கொள்ளும்படி நாம்பளும் பிழைத்திருப்போம். ஆமீன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பங்களை, உங்க பிரச்சனைகளை, உங்க சூழ்நிலைகளை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த பிரச்சனை என்னை எதுவும் பண்ணாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிறபடினால இது எல்லாத்துலயும் நான் இழந்து போன, சத்ரு திருடி கொண்டு போன எல்லா விதத்திலையும் மரணத்துக்கு கிடக்கிற எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தினால உயிர் தடையும், இயேசுடைய ஜீவன் அதுல இறங்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. நீரே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாய் இருக்கிறீர் ராஜா. உம்மை விசுவாசிக்கிறவன் யாராக இருந்தாலும் மரித்தாலும் பிழைப்பான் என்று வேத வசனம் சொல்லுகிறது தகப்பனே. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஆண்டவரை இப்பொழுது உம்மை விசுவாசித்து பின்மாற்றத்துல போயிருக்கிறார்களோ, இன்னும் உம்மை விசுவாசிக்க ஆண்டவரை முழு விசுவாசத்துல வளராதபடிக்கு ஆண்டவரை டபுள் மைண்டா இருக்காங்களோ, அவங்க எல்லாரும் ஆண்டவரை உம்மை முழு மனதோடு விசுவாசிக்க, உம்மை ஏற்றுக்கொள்ள, பின்மாற்றத்திலிருந்து மனம் திரும்பி வர ஆண்டவரே அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே மரித்தாலும் ஆண்டவரை உயிரடைய செய்யும்படியாக, ஆண்டவரே அவர்கள் விசுவாசம் மரித்த நிலைமையில காணப்படுறதில்ல உயிரடைய செய்யும்படியாக, பக்தி வைராகியங்கள் அவர்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் அது மரித்த நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஆண்டவரே நீர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பீரோ. ஆண்டவரே நீரே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாய் இருக்கிறபடியினால நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்குள்ளாக உயிரடைய செய்வீராக, அவர்கள் விசுவாசத்தில் உயிரடைய செய்வீராக, அவர்கள் வாழ்க்கையில் உயிரடைய செய்வீராக. ஆண்டவரை மரித்தாலும் உம்மை விசுவாசிக்கிற மரியாதபடிக்கு ஆனாலும் பிழைப்பான் என்ற வேத வசனத்தின்படி நித்திய ஜீவனுக்கு நேராக அவர்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.